திருப்பரங்குன்றம் கந்தர் மலையை அபகரிக்கும் முஸ்லிம் அமைப்புகளை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி தராத தமிழக அரசை கண்டித்தும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை மேம்பாலம் புதூர் மாரியம்மன் கோவில் அருகில் பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவிந்தராஜ், கவுன்சிலர் சங்கர், கோவிந்தசாமி, ஸ்ரீராமு, வடிவேல், மண்டல தலைவர்கள் விமலா, பழனி, ரமேஷ், அன்பு மற்றும் சுப்பிரமணி, கவிதா, புனித நல்லசாமி, புனிதா, தீர்த்தம் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அனுமதியின்றி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் குலசேகரன் தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டு பின்பு அனைவரையும் பேருந்து மூலமாக அழைத்துச் சென்று தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பாடியுள்ளனர் நம் முன்னோர்கள். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா என்று மிக அருமையான ஒரு பாடலை பாடி அந்த கடவுளின், நம் தமிழ் கடவுளின், நம் தெய்வத்திற்காக நாம் வாயை திறந்தால் மதவாதிகள் என்று நாம் பெயரெடுக்கின்றோம். நமக்கு மதவாதிகள் என்று முத்திரை குத்தப்படுகின்றது. ஆனால் அதே மற்றவர்கள் அந்த புனிதமான இடத்தை அசுத்தப்படுத்தும் நினைத்தால் அவர்கள் புண்ணியஸ்தர்கள், அவர்கள் நியாயவாதிகளாக இந்த திமுக அரசு கருதுகின்றது. பிறகு எப்படி நமது நாடு மத சார்பற்ற நாடு என்பது தெரியவில்லை. இந்த அரசானது மதங்களுக்கிடையிலும் மற்ற குற்றங்களுக்கும் துணை போய் இந்த தமிழ்நாட்டை சட்ட சீர்குலைவு ஏற்படுத்தி அழித்து வருகின்றது. தமிழ வழக்கு எந்த குழந்தைகளிடமும் தமிழ் என்பதே அழிந்து விட்டது. இதுதான் பெரியார் கண்ட கனவை நிறைவேற்றியது இந்த திமுக அரசு.
ஒழிக! திமுக அரசின் அராஜகம் ஒழிக! திமுக அரசின் அராஜகம் ஒழிக! திமுக அரசின் அராஜகம் ஒழிக! ஒழிக! திமுக அரசின் அராஜகம் ஒழிக! பாரத் மாதா கி பாரத் மாதா கி போலோ பாரத் மாதா கி. ஸ்டாலின் அரசு ஒழிக! ஸ்டாலின் அரசு ஒழிக! கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம்.